Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை ஸ்பெஷலா நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான பல விஷயங்களை இந்த வீடியோல நம்ம நமது ராசிக்காக பிரத்யேகமாக தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு தராத புதியவர்களாக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவாக அமையும். எங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் 2024ஆம் வருடங்க 4ஆம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 21ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 2/9 கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல உச்சமடைந்து கூடவே வந்து சுக்கிர பகவானுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார். ராசியிலேயே ராகு மற்றும் புதன் ஆகிய கிரக சேர்க்கையும் 2ஆம் இடத்துல குரு பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில லாபகரமான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா லாபம் எந்த வகையில கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா பூமி சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு அதிகமான தனலாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அசைய சொத்துக்களை புதிதாக வாங்குவதற்கும் அல்லது விற்பதற்கும் உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். பூமி சம்பந்தமான எந்த ஒரு விஷயத்தை நீங்க காரியத்தை செய்தாலும் அதுல நீங்க நல்ல ஒரு திருப்தியான ஒரு லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. மிகப்பெரிய உயர் பதவியில் இருக்கக்கூடிய அலுவலர்களை நீங்கள் மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. புதிய அலுவலர்கள், உயர் அதிகாரிகள் இன்ட்ரடியூஸ் ஆவாங்க. சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது உங்களுக்கு அதுக்குண்டான செல்வாக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. மதிப்போடு நடத்தப்படுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். உங்களது பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே குறையக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால பண வரவுகள் கூடும். உங்களது பொருளாதார நெருக்கடிகள் குறைந்து கடன் பிரச்சனைகளும் ஓரளவுக்கு கண்ட்ரோல் வரக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. குடும்பத்துல அமைதி கண்டிப்பாக பெருகும். அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி உண்டுங்க. உங்களது தந்தை மூலமாக, தந்தை வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்க சித்தப்பா, பெரியப்பா போன்ற தந்தை வழி உறவினர்கள் எல்லாருமே உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தர காத்திருப்பாங்க. அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. இப்பொழுது மங்களகரமான யோகம் கூடி வந்துள்ளதுங்க. திருமண தடை நீங்கக்கூடிய யோகம் இப்பொழுது வந்துள்ளது. அதை நீங்க பயன்படுத்தி கொண்டு உங்க வீட்டுல குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது திருமணங்கள் நடத்தணும்னாலும் சரி, அல்லது உங்களுக்கு திருமணங்கள் நீங்க வந்து செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கனாலும் சரி, அதற்கான ஏற்பாடுகளை இன்னைக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களுக்கு அது சிறப்பாக கை கொடுக்கக்கூடிய யோகம் வலிமையாக காணப்படுதுங்க. நல்ல ஒரு நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. கல்வியில மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. அதிகப்படியான மதிப்பெண்களை பெற்று முதலிடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது கல்வி சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிறதுனால மாணவர்கள் அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் தேவையில்லாத சில சஞ்சலமான சிந்தனைகளும் உங்களுக்கு ஏற்படுங்க. அந்த மாதிரி தேவையில்லாத சிந்தனைகள்லாம் நீங்க குழப்பங்கள் எல்லாம் நீங்க வந்து நீக்கிவிட்டு செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். குழப்பங்களை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் பெரிய விஷயங்கள் எதுவுமே செய்ய முடியாதுங்க. அதனால தேவையில்லாத சிந்தனைகள் ஏதாவது மனதில் உதயமானா அதை ஆரம்பத்திலேயே நீங்க விட்டொழித்து விட்டு உங்க காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. எதிர்பாராத வகையில இன்னைக்கு கொஞ்சம் அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால முடிந்த அளவுக்கு நீங்க பிளான் பண்ணி ஒர்க் பண்றது உங்களுக்கு நல்லதுங்க. முன்கோபம் அப்படின்றது சில பேருக்கு இன்னைக்கு அதிகமாக ஏற்படலாங்க. அதனால சில பிரச்சனைகளும் வந்து சேரும். எனவே கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சில வெளிநாட்டு வியாபாரிகள் இன்றைய தினம் வியாபாரம் செய்யக்கூடிய விஷயங்கள்ல இருந்து நல்ல தனலாபத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. ஏதாவது எக்ஸ்போர்ட் சம்பந்தமான பிசினஸ் அல்லது வெளிநாடு தொடர்புடைய எந்த வியாபாரமாக இருந்தாலும் இன்னைக்கு அதிகமான தனலாபம் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. மற்றபடி நார்மலாக பிசினஸ் பண்ணக்கூடிய பீப்புள்ஸ்க்குமே இன்னைக்கு நல்ல ஒரு தனலாபம் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல பொருளாதார உயர்வு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். பழைய நண்பர்கள் சில பேரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பழைய நினைவுகளெல்லாம் நீங்க ஷேர் பண்ணிக்கக்கூடிய தருணங்களும் உங்களுக்கு ஏற்படும். எனவே சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்புக்குரிய காதலருடன் நீங்கள் அற்புதமான புதிய காதல் உணர்வுகளை நீங்கள் பெறுவீங்க. எனவே காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் எதிர்பாராத வகையில திடீர்னு சில ரொமான்டிக்கான விஷயங்கள்லாம் உங்க காதல் வாழ்க்கையில் நடக்கும். எனவே அதன் மூலமாக நிம்மதி பெருகும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆரோக்கியமான ஒரு நாள், ரொமான்டிக்கான ஒரு நாள் கூட சொல்லலாம். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உத்தியோகத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுதுங்க. உங்களுக்கான மாற்றங்கள் நல்ல சூழலை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களை தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த விதம், கான்டாக்ட் பண்ணக்கூடிய அந்த டெக்னிக் மூலமாக நீங்கள் நிறைய பலன்களை கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் காதல் வாழ்க்கையில் நீங்கள் இனிமையை காண முடியுங்க. எனவே காதல் வாழ்க்கையில் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். காதல் பித்து பிடிக்கக்கூடிய ஒரு நாள் கூட இன்னைக்கு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல பொருளாதார வளர்ச்சி உண்டு. திருமண தடைகள் நீங்கும். உங்களுக்கான வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இன்றைய தினம் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் உச்சத்தை அடையும். அதனால இல்லற வாழ்க்கை இன்னும் தித்திப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. முடிந்த அளவுக்கு உங்க காதலர் கூட அல்லது உங்க வாழ்க்கை துணை கூட நேரத்தை நீங்க அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணி இன்றைய தினத்தை அழகாக மாற்றிக்கொள்ள முடியும். இது தவிர இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை கூட இன்னைக்கு உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படுங்க. மேலும் வீட்டுக்கு என்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு வீட்டு தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. அதனால குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். வியாபாரத்தை அபிவிருத்தி பண்ணலாங்க, பெருசா மாத்தலாம். சின்னதாக இருக்கக்கூடிய வியாபாரத்தை வந்து பெருசா மாத்துறது போன்ற வேலையெல்லாம் தாராளமாக இன்னைக்கு செய்யலாங்க. நல்ல திருமண வரங்கள் தேடி வரும். அதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நண்பர்கள் கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எனவே அற்புதமான நாள் இன்றைய தினம். அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது மீனராசி என்பர்களுக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னா எல்லோ கலர் நீங்கள் பயன்படுத்தலாங்க. மேலும் உங்களுக்கான லக்கி நம்பர் நம்பர் 3, மூன்றாம் நம்பர் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சமுதாய பணிகளில் உங்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலை ஏற்படுங்க. எனவே சமுதாய பணிகளில் நீங்கள் தொடர்ந்து ஈடுபடலாம். உங்களுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிதாக நிறைய உயரதிகாரிகளுடைய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு குடும்பத்தில் அமைதியான ஒரு நல்ல சூழல் இருக்குங்க. அதை நீங்கள் சிறப்பாக என்ஜாய் பண்ண முடியும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள்லாம் குறையக்கூடிய வகையில் தனலாபம் உங்களுக்கு கை கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களது தந்தை வழி சித்தப்பா பெரியப்பா போன்ற உறவுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். எனவே அற்புதமான நாள் இன்றைய தினம். ஆதரவு பெருகும், அமைதி குடும்பத்தில் கிடைக்கும் சிறந்த ஒரு நாளுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் எதிர்பாராத வகையில் அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிந்த அளவுக்கு திட்டமிட்டு பிளான்கள்லாம் நீங்கள் ஏற்படுத்தி கொண்டு பயணங்களை மேற்கொள்ளுங்கள். திடீர் அலைச்சல் ஏற்படும் போது அதுக்குண்டான பிரத்யேகமான ஒரு நல்ல பிளானையும் வைத்திருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் சஞ்சலமான சிந்தனைகள் மனதில் ஏற்படலாங்க. அதெல்லாம் நீக்கிவிட்டு உங்கள் காரியங்களை ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய ஒரு நாளுங்க. நல்ல லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். தன லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். மேலும் உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். அதனால பெருசாக அதை நீங்கள் நினைத்து கவலைப்பட தேவையில்லைங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.